நம்முடைய பிரைம் மினிஸ்டர் இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் அப்போ வந்து அமைதி பேச்சுவார்த்தைக்காக அவங்களும் போகிறாங்க. அப்போ தான் பாகிஸ்தானுக்கும் நமக்கும் டென்ஷன். பங்களாதேஷில் வந்து பல லட்சக்கணக்கான மக்களை பாகிஸ்தான் கொன்று குவிக்குது. இந்திரா காந்தி அம்மையார் என்ன செஞ்சாங்க தெரியுமா? அப்படி பேப்பர் அப்படி தூக்கி அப்படி போட்டு அப்படியே வாக் அவுட் பண்ணாங்க ஒயிட் ஹவுஸ்லேருந்து. இதே மாதிரி வாக் அவுட் பண்ணி பிரபாகரன் அவர்களுக்கும் நம்முடைய இந்திய இராணுவம் மற்றும் பிரதிநிதிகள்லாம் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, அமைதி ஒப்பந்தம் ஏற்படணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது ஆர்மியிலேருந்து சைக்கலாஜிக்கலாக ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. பிரபாகரன், உங்கள் குடும்பம் இருக்குது, நேற்று வெள்ளை மாளிகையில் அமெரிக்காவில் ஓவல் ஆஃபீஸில் வந்து Ukraine president Zelensky, American president Donald Trump, J D Vance vice president, national security adviser, secretary of states Marco Rubio, Ukraine ambassador to U S A, இப்படி எல்லாரும் வந்து இருக்கிறாங்க. அப்போ வந்து ஒரு ப்ரெஸ் மீட் நடக்குது. அந்த ப்ரெஸ் மீட்டில் பத்திரிகையாளர்கள் எல்லாமே இருக்கிறாங்க. பத்திரிகையாளர்கள் முன்னாடி தான் வந்து எப்போவுமே அமெரிக்காவில் முதல்ல ஒரு ப்ரெஸ் மீட், ஒரு டிப்ளமசி எல்லாமே நடக்கும். அந்த சமயத்தில் காரசாரமான வாக்குவாதம் வந்துருச்சு ஜெலன்ஸ்கிக்கும் டொனால்ட் ட்ரம்ப்புக்கும், அதே மாதிரி ஜேடி வேன்ஸுக்கும் ஜெலன்ஸ்கிக்கும். இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவில் அவங்களுக்கு இடையில என்ன பேசிக்கிட்டாங்க. ஜெலன்ஸ்கி அப்படியே வந்து உருன்னு உட்காந்துருக்காரு. ஆரம்பத்தில் வந்த உடனே டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து நல்லா தான் சொல்கிறார், இது மாதிரி உக்ரைன் ரொம்ப திறமையானவர்கள், தைரியமானவர்கள், இதுவரையிலும் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இந்த சண்டையை எதிர்நோக்கி இருக்கிறாங்க, பல லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டார்கள். இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப கூட ஆயிரக்கணக்கில் மக்கள் இறந்துருப்பாங்க, குண்டு விழுந்து கொண்டிருக்கும். எனக்கு வந்து சீஸ் ஃபயர் வேணும், அமைதி வேணும், அதுக்காக தான் இப்போ வந்து ஜெலன்ஸ்கி வந்திருக்காரு. இப்போ இந்த மீட்டை முடிச்சுட்டு லஞ்சை நாங்கள் சாப்பிட்டுட்டு அதுக்கு பின்னாடி மாலை வேளையில் ஒரு அக்ரிமெண்ட் போட போகிறோம். அதான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ரேர் எர்த் மினரல்ஸ், அங்கே இருக்கிற ரிசோர்ஸஸ், கோல், இது சம்மந்தமான ஒரு உடன்படிக்கை ஏற்படும், அதில் நாங்கள் ரெண்டு பேரும் கையெழுத்து போடுவோம் அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் பேசுகிறாரு. அடுத்து வந்து இவரை பேச சொல்கிறார், உக்ரைன் பிரசிடெண்ட்டை. ஒரு சில கேள்விகளும் உக்ரைன் பிரசிடெண்ட்டை நோக்கி நிருபர்கள் வைக்கிறாங்க, அதுக்கு அவங்க பதில் சொல்கிறாரு. அப்போ பதில் சொல்லிகிட்டு இருக்கிறப்ப என்ன பண்ணுறாருன்னா, ஜெலன்ஸ்கி இந்த சண்டையை தொடங்கியது புட்டின் தான், புட்டின் வந்து ஒரு கில்லர், எங்களுடைய சோல்ஜர்ஸ் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ தூரம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோவை காமிக்கிறார். அந்த சோல்ஜரை பிடிச்சப்ப எப்படி இருந்தார், திரும்ப ரிலீஸ் பண்ணுறப்போ எலும்பும் தோலுமாக இருக்கிற படத்தை அவர் காட்டுறாரு, இதெல்லாம் காட்டுறாரு. அடுத்து வந்து இருபதாயிரம் குழந்தைகளை எங்கள் நாட்டிலேருந்து அவங்க நாட்டுக்கு கடத்திட்டு போய் பேரு ஊரெல்லாம் மாற்றி அங்கே வச்சுருக்காரு. இப்படி ரொம்ப ஒரு மோசமான செயல்களை வந்து செய்து கொண்டிருப்பது, செய்தது, இந்த வாரை தொடங்கியது புட்டின் தான் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த சமயத்தில் ஜேடி வேன்ஸ் என்ன சொல்கிறாருன்னா, டிப்ளமசி மூலமாக இந்த சண்டையை நிறுத்தணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய முயற்சி, அதுக்கு தான் பிரசிடென்ட் ட்ரம்ப் அவர்கள் முயற்சி செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ஜெலன்ஸ்கி குறுக்கிட்டு என்ன டிப்ளமசி அப்படின்னு கேட்குறாரு. Diplomacy means what talks and other things அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அதுக்கு வந்து ஜெலன்ஸ்கி என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து எப்போவாவது என்னுடைய நாட்டுக்கு வந்திருக்கீங்களான்ங்கிறாரு. அதற்கு ஜேடி வேன்ஸ் என்ன சொல்கிறாருன்னா, நான் உங்கள் நாட்டுக்கு வந்ததில்லை, பட் நான் வந்து செய்திகளை பார்த்துருக்கேன், கேட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் வந்து பார்த்தா தான் தெரியும் உங்களுக்கு என்ன இருக்குது, இந்த நாட்டுக்கு பக்கத்தில் மிகப்பெரிய கடல் இருக்குது, அமைதியாக இருக்குது. சண்டேன்னு வந்துட்டப்போ பிரச்சனைகளை வந்து உணர்வது நாங்கள் தான், உங்களால் உணர முடியாது. நீங்கள் உணர்வீர்கள், ஒரு காலத்தில் உங்களுக்கு இது போன்ற நிலைமை வந்தால் உணர்வீர்கள், you will feel அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். உடனே டொனால்ட் ட்ரம்ப் குறுக்கிட்டு, don't tell us how we are going to feel about, நாங்கள் எப்படியெல்லாம் வந்து உணர போகிறோம் அல்லது எப்படி எங்களுக்கு ஃபீலிங்ஸ் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நீ சொல்லி நாங்கள் தெரிஞ்சுக்க தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஸ்னப் பண்ணுறாரு. அப்போ வந்து அப்படியே ஒரு மாதிரி கையெல்லாம் அப்படியே பிசைஞ்சிட்டு ஜெலன்ஸ்கி அமைதியாக உட்காந்துட்ருக்காரு. அப்புறம் அதுக்கடுத்து அப்படியே பல கேள்விகள்லாம் கேட்டுட்ருக்காங்க. அப்போது மறுபடியும் வந்து டொனால்ட் ட்ரம்ப் சொல்கிறாரு, சி ஜெலன்ஸ்கி வந்து எவ்வளவு வெறுப்போடு இருக்கார், புட்டின் மேலே பயங்கரமான வெறுப்பு, ஹேட்ரட் அவ்வளவு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அதையும் சொல்கிறாரு. அதே மாதிரி Zelensky, you are keeping trump card for world war three அப்படிங்கிறார். நீ வந்து மூன்றாவது உலகப் போர் வருவதற்கான அந்த கார்டை நீ தான் கையில் வச்சிட்ருக்கிற, நீ ஒரு காரணம் ஆயிரவ மூன்றாம் உலகப் போர் தொடங்குவதற்கு அப்படின்னு சொன்னோடனே ஒரு மாதிரி அமைதியாகவே அவர் இருக்கார் ஜெலன்ஸ்கி. அப்புறம் அதுக்கு பின்னாடி சொல்கிறாரு, நாங்கள் வந்து முந்நூற்றி ஐம்பது பில்லியன் டாலர்ஸ்க்கு மேலே உங்களுக்கு நிதி உதவி, ஆயுத உதவியெல்லாம் கொடுத்துருக்குறோம். ஆனால் யூரோப்பியன் கண்ட்ரிஸ் வந்து கொடுத்துருக்காங்க, ஆனால் அது திரும்பி அவங்க வாங்கிடுவாங்க, அது லோன் தான், நாங்கள் வந்து ஒரு உதவியாக கொடுத்துருக்கோம், அதனால தான் இப்போ இந்த மினரல் டீல்ஸ் எல்லாம் போட போகிறோம். அதே மாதிரி நாங்கள் ஆயுதங்கள் கொடுக்காவிட்டால், நிதியுதவி கொடுக்காவிட்டால் நீங்கள் புட்டினை தாக்கு பிடிச்சது ரெண்டு வாரத்துக்கு மேலே தாக்கு பிடிச்சிருக்க முடியாது அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் சொல்கிறாரு. உடனே அப்போ வந்து ஜெலன்ஸ்கி குறுக்கிட்டு, ரெண்டு வாரம் இல்லை மூணே நாளில் நாங்கள் ஜெயிச்சிருப்போம் அப்படின்னு சொல்லி புட்டின் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி ட்ரம்ப்பை நோக்கி சொல்கிறாரு. இவர் யதார்த்தமாக சொன்னாரா அல்லது நக்கலாக சொன்னாரா அப்படிங்கிறது தெரியல. டொனால்ட் ட்ரம்ப்பை பொறுத்தளவில் அவர்கிட்ட எப்போவுமே சீரியஸாக தான் பேச முடியும், அவர் எப்படி வேணாலும் பேசுவார். அந்த சைக்காலஜி வந்து ஜெலன்ஸ்கிக்கு தெரியல. இப்படியே அப்படியே போயிட்டுருக்கிறப்ப மறுபடியும் வந்து J D Vance, vice president of U S A என்ன சொல்கிறாரு, நீங்கள் வந்து எலெக்ஷன் நடத்துகிறப்போ பென்சில்வேனியாவில் பப்ளிக் மணி, அமெரிக்கன் பப்ளிக் மணியை செலவு பண்ணிவிட்டு எதிர்க்கட்சி தலைவரான ஜோ பைடனுக்கு வந்து நீங்கள் பிரச்சாரம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி வேன்ஸ் சொல்கிறாரு. அதே மாதிரி ஒரு தடவை கூட அமெரிக்காவுக்கு நீங்கள் நன்றி சொல்லவே இல்லை இந்த ப்ரெஸ் மீட்டில் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ஜெலன்ஸ்கி சொல்கிறாரு, no no I have told many times thanks thanks அப்படின்னாரு. இப்போ கூட சொல்கிறார் thanks thanks for the cabinet, thanks for the president அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் மறுபடியும் வந்து ஜேடி வேன்ஸ் வந்து கோவப்பட்டு சொல்கிறாரு, you are disrespectful அப்படிங்கிறார். டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல் அப்படின்னா என்ன? நீங்கள் வந்து அவமரியாதை பண்ணிட்டீங்க. ஒயிட் ஹவுஸில் இந்த ப்ரெஸ் மீட்டுக்கிட்ட பேசுகிறப்போ நீங்கள் ஏதோ வந்து சமரச பேச்சுவார்த்தை நடத்துகிற மாதிரி அல்லது வந்து கோர்ட்டில் நடத்துகிற விவாதங்கள் மாதிரி நீங்கள் ஆக்கிட்டீங்க. இதெல்லாம் எதை காட்டுது அப்படின்னு சொன்னால், இது அமெரிக்க மக்கள் முன்னால் நீங்கள் ஒரு சீரியஸான ஆள் இல்லை, இதை வந்து எங்களை அவமதிப்பது போன்றதாகும் அப்படின்னு சொல்லி ஜேடி வேன்ஸ் சொல்கிறாரு. அதுக்கு வந்து ஜெலன்ஸ்கி ஒன்றுமே பேசலை. ஆனால் அதே சமயத்தில் பக்கத்தில் உட்காந்துருந்த உக்ரைனுடைய அமெரிக்க தூதுவர் ஒரு லேடி, அந்தம்மா அப்படியே தலையில் இப்படி கை வச்சுட்டாங்க, என்ன இந்த மாதிரி ஆகிப்போச்சு, இவ்வளோ தூரம் ப்ரெஸ் மீட்டு மோசமாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் என்னன்னு சொல்கிறாங்க, நீங்கள் ஜோ பைடன் வந்து எதை பற்றியுமே கவலைப்படாமல் நீ என்னென்ன கேட்டியோ அதெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருந்தார், இது அமெரிக்க மக்களுடைய பணம் அப்படின்னு சொல்லி பழைய அட்மினிஸ்ட்ரேஷன் ஒபாமா இருந்தப்போ தான் வந்து கிரீமியா வந்து பிடிச்சிங்க அது இதுன்னு சொல்லி இவர் ட்ரம்ப் ஒரு பக்கம் சொல்ல, இப்படி காரசாரமாக வந்து ஜெலன்ஸ்கிக்கும் ட்ரம்ப்புக்கும் வேன்ஸுக்கும் ஜெலன்ஸ்கிக்கும் இப்படி மூணு பேர்த்துக்கும் மாற்றி மாற்றி ஒரு மாதிரி காரசாரமான விவாதம் நடக்குது. அப்புறம் கடைசியில் ஒரு ஸ்டேஜில் மீடியாலாம் போங்கன்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் ஜெலன்ஸ்கியும் நானும் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா, இவர் அனுப்பிச்சி விட்ருங்க, இவருக்கு எப்போ வந்து சீஸ் ஃபயர் வேணும்னு நினைக்கிறாரோ, அமைதி ஒப்பந்தம் வேணும்னு நினைக்கிறாரோ அப்புறம் வரட்டும், இங்கே மீண்டும் வரட்டும், இவர் அனுப்புங்கன்னு சொல்லிட்டு லஞ்ச் அரேஞ்ச் பண்ணியிருந்தது. ஆனால் அந்த லஞ்சு சாப்பிடாம கூட ஜெலன்ஸ்கி கோபமாக காரில் வெளியேறி போயிட்டார். நீங்கள் பார்த்துருப்பீங்க, கூட வந்து ஒரு அந்த லேடி டிப்ளமேட் போகிறாங்க அவரை வழி அனுப்புறதுக்காக, கண்டுக்காமையே கோபத்தோடு போய் டக்குன்னு ஒரு பிளாக் காரில் ஏறி போயிட்டார். லஞ்சு சாப்பிடலை. அதுக்கு பின்னாடி ஒரு பேட்டி மட்டும் ஒரு கொடுத்துருக்காரு, நான் எந்த தப்பும் செய்யலை, நான் வந்து மன்னிப்பு கேட்பீங்களா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி இருக்குது, மன்னிப்பு கேட்குற அளவுக்கு நான் இந்த மாதிரி தப்பு செய்யலைங்கிற மாதிரி ஜெலன்ஸ்கி சொல்லிட்டு போயிருக்காரு. இதிலிருந்து பார்க்குறப்ப இந்த டிப்ளமசி எல்லாமே வந்து ஒரு மீடியா வச்சுக்கிட்டுலாம் பண்ணக்கூடாது. அதை தான் ஜெலன்ஸ்கி சொல்லியிருக்காரு. இந்த பிரச்சனையெல்லாம் அந்த காரசார விவாதங்கள்லாம் முடிஞ்ச பின்னாடி ஜெலன்ஸ்கி என்ன சொல்லியிருக்காருன்னா, டிப்ளமசி வந்து மீடியா வச்சுட்டுலாம் பண்ணக்கூடாது, க்ளோஸ் டோர் மீட்டிங்கில் பேக் எண்டில் பண்ணணும், அதை விட்டுட்டு இந்த மாதிரியெல்லாம் பண்ணனா எப்படி அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கார். என்னை பொறுத்தவரை இதில் என்ன ஒரு ஹிடன் அஜெண்டா இருக்குது அப்படின்னு சொன்னால், ஜெலன்ஸ்கி வந்து எக்ஸ்போஸ் பண்ணணும் அப்படின்னு அமெரிக்கன் அட்மினிஸ்ட்ரேஷன் நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஜெலன்ஸ்கி அமெரிக்கா வந்து முந்நூற்றி ஐம்பது பில்லியன் டாலருக்கு மேலே கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் ஜெலன்ஸ்கி வந்து ரொம்ப ஒரு அடாவடித்தனமாக ஒரு அரகண்டாக இருக்கார் அப்படிங்கிறத அமெரிக்க மக்களுக்கு காட்டணுங்கிறதுனால தான் இந்த மாதிரி ஒரு மீடியா முன்னாடி டிப்ளமேட்டிக் டாக்ஸை நடத்தின மாதிரி எனக்கு தெரியுது.
அதே மாதிரி ஜெலன்ஸ்கி ஏன் இப்படி பிஹேவ் பண்ணார்? டொனால்ட் ட்ரம்ப்பினுடைய சைக்காலஜி தெரியாமல் இவர் ஏன் இந்த மாதிரி வந்து பேசினார் அப்படின்னு சொன்னால், இவரை பொறுத்தவரை இவருடைய நாட்டு மக்களுக்கு இவர் வந்து ஒரு ஹீரோவாக தெரியணும். நான் வந்து அமெரிக்கன் பிரசிடெண்ட்டுக்கு முன்னாடியே நான் என்ன நினச்சனோ அதை சொல்லிட்டேன், அவங்க சொல்கிறதுக்கு நான் தலைகுனிய மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஜெலன்ஸ்கி நினச்சிருக்கலாம். ஆகக்கூடி இதில் என்ன அப்படின்னா முடிவில்லாமல் போகுது. இவங்க மாலை வேளையில் வந்து மினரல் அக்ரிமெண்ட் போடுறதாக இருந்தாங்க. இந்த ரேர் எர்த்ஸ் வந்து எப்படி பங்கிக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு உடன்படிக்கை ஏற்படுவதும் இப்பொழுது நிறுத்தப்பட்டு விட்டது. இந்நேரம் ஜெலன்ஸ்கி வந்து திரும்பி இருப்பார்னு நினைக்கிறேன் அவங்க ஊருக்கு. இந்த சமயத்தில் ஜெலன்ஸ்கியை எல்லா யூரோப்பியன் நாட்டு தலைவர்களும் ஜெலன்ஸ்கிக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். போலந்தினுடைய பிரைம் மினிஸ்டர் டொனால்ட் டஸ்க் ஆகட்டும், நம்முடைய U K prime minister Keir Starmer ஆகட்டும், மேக்ரான் ஆகட்டும், ஸ்வீடனுடைய prime minister, Spanish prime minister, இவங்க எல்லாருமே வந்து ஜெலன்ஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க, we are with you, நீ மட்டும் தனி கிடையாது, நாங்களும் உங்களோடு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அஷ்யூர் பண்ணியிருக்காங்க. இப்படி ஒரு டென்ஷனாக போயிட்டுருக்கு உலகமே. அமெரிக்காவுக்கும் உக்ரைனுக்கும் பிரச்சனை மாதிரி இருக்குது. இப்போ ஜோக்கா கூட நிறைய பேர் சொல்கிறாங்க, புட்டின் சொல்கிற மாதிரி நான் ஜெலன்ஸ்கிக்கும் ட்ரம்ப்புக்கு இடையில நான் வந்து பீஸ் டாக் நடத்தி உங்களை சரி பண்ணி விடுறேன்னு சொல்லி புட்டின் சொன்னதாக சொல்லி ஒரு ஜோக்கெல்லாம் போயிட்டுருக்கு. இந்த விஷயத்தை பார்க்குறப்ப எனக்கு பழைய இரண்டு விஷயங்கள் நினைவுக்கு வருகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அப்போது ரிச்சர்ட் நிக்சன் அமெரிக்கன் பிரசிடென்ட், நம்முடைய பிரைம் மினிஸ்டர் இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் அப்போ வந்து அமைதி பேச்சுவார்த்தைக்காக அவங்களும் போகிறாங்க. அப்போ தான் பாகிஸ்தானுக்கும் நமக்கும் டென்ஷன். பங்களாதேஷில் வந்து பல லட்சக்கணக்கான மக்களை பாகிஸ்தான் கொன்று குவிக்குது, அங்கே இருக்கிற இந்துக்களை வந்து கொல்றாங்க. இதெல்லாம் போய் நிக்சன்கிட்ட சொல்கிறாங்க பேச்சுவார்த்தைக்கு. அப்போ நிக்சன் வந்து ஒரு மாதிரி இன்சல்ட் பண்ணுறாரு. இன்சல்ட் பண்ண உடனே இந்திரா காந்தி அம்மையார் என்ன செஞ்சாங்க தெரியுமா? அப்படி பேப்பர் அப்படி தூக்கி அப்படி போட்டு அப்படியே வாக் அவுட் பண்ணாங்க ஒயிட் ஹவுஸ்லேருந்து. இதே மாதிரி வாக் அவுட் பண்ணி நேராக ஃப்ளைட்டை பிடிச்சி இந்தியாவுக்கு வந்து இறங்கிட்டாங்க. வேறு எதுவுமே அங்கே பண்ணல, அவ்வளோ கோபமாக வந்தாங்க. அதுக்கு பின்னாடி தான் திருமதி இந்திரா காந்தி அம்மை அவர்களுக்கு உலக அளவில் ரொம்ப ஒரு பெரிய தலைவர் அப்படிங்கிற ஒரு இமேஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் வந்துச்சு. அப்போ வந்து ரிச்சர்ட் நிக்சன் இருந்தப்போ உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், ஹென்ரி கிசிங்கர் அப்படின்னு சொல்லி அவர் பெரிய ஜாம்பவான். அவர் தான் வந்து செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட், வெளியுறவு அமைச்சர் மாதிரி. கிசிங்கர் கிசிங்கர்னு சொல்லுவாங்க. அந்த கிசிங்கரும் நிக்சன் ரெண்டு பேருமே இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டவர்கள். அவங்க பாகிஸ்தானுக்கு வந்து ஆதரவாக அப்பொழுது செயல்பட்டார்கள். யாஹியா கான் தான் பங்களாதேஷில் உள்ள இந்துக்களை எல்லாம் கொன்ற ஒரு சர்வாதிகாரி. அவருக்கு வந்து நிக்சன் சப்போர்ட் பண்ணார்.
அப்போ வந்து நிக்சனுக்கும் கிஷிங்கருக்கும் ரெண்டு பேருக்கும் ஒரு தொலைபேசியில் பேசுகிறாங்க, கேபிள்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி இப்பொழுதும் இருக்குது. அதை வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் இந்த ரகசிய ஆவணத்தை டீக்ளாஸிஃபை பண்ணாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்திரா காந்தியை கண்டபடி ரெண்டு பேரும் பேசி திட்டிருக்கிறாங்க. அதெல்லாம் நான் வாயிலே சொல்ல முடியாது. இந்திரா காந்தி வந்து ஒரு விச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லை, இன்னொரு வார்த்தையும் வந்து மோசமான வார்த்தையும் சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்தியர்களையும் வந்து ரொம்ப கேவலமாக அதில் வந்து பேசியிருக்காங்க ரெண்டு பேருமே. அப்புறம் இந்திய பெண்மணிகளையும் கேவலமாக அப்பொழுது பேசுகிறாங்க. இது வந்து ரெக்கார்டில் இருக்குது, டீக்ளாஸிஃபை பண்ண ரெக்கார்ட்ஸில் இந்த மாதிரிலாம் பேசுனாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பின்னாடி நிக்சனே வந்து மன்னிப்பு கேட்டார், நான் வந்து பேசுகிறது தப்பு அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டார். அடுத்து இன்னொரு சம்பவம் நினைவுக்கு வருது. அது என்னென்னா, பிரபாகரன் அவர்களுக்கும் நம்முடைய இந்திய இராணுவம் மற்றும் பிரதிநிதிகள்லாம் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, அமைதி ஒப்பந்தம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது ஆர்மியிலேருந்து சைக்கலாஜிக்கலாக ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. பிரபாகரன், உங்கள் குடும்பம் இருக்குது, மனைவி இருக்கிறாங்க, உங்களுடைய மகள் மகன்லாம் இருக்காங்க, இவங்களாம் நல்லா இருக்கணும், நீங்கள் வந்து இந்த அமைதி ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு பிரபாகரன் சொல்கிறாரு, எனக்கு வந்து என்னுடைய மனைவி குழந்தைகள் இதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை, எனக்கு என்னுடைய மக்கள் அவர்களுடைய நலன்தான் முக்கியம் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த ஜெலன்ஸ்கி, டொனால்ட் ட்ரம்ப் இவர்களுடைய பேட்டியை காரசார விவாதங்களை பார்க்கின்ற பொழுது எனக்கு இந்த இரண்டு சம்பவங்களும் நினைவுக்கு வந்தது. ஒன்று மட்டும் தலைவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், மக்களுடைய நலன்தான் முக்கியம். இதில் தனிப்பட்ட மான பிரச்சனை என்று சொல்லக்கூடிய ஈகோ பிரச்சனையினால் அமைதி ஒப்பந்தம் கெட்டுவிடக்கூடாது. ஜெலன்ஸ்கி வந்து வயது குறைந்தவர், டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஒரு முதிர்ச்சியான பிஸ்னஸ்மேன் மற்றும் அரசியல்வாதி. அதனால் இதையெல்லாம் வந்து அனுசரித்து போகணும். ஜேடி வேன்ஸ் வைஸ் பிரசிடெண்ட், அவர் வந்து ரொம்ப யங்ஸ்டர், வேகமாக பேசக்கூடியவர், அனுபவம் மிக்க அதிகாரிகள், இவர்களெல்லாம் சேர்ந்து தான் இதை பண்ணணும். யூரோப்பிய நாடுகளும் உக்ரைனும் ஒரு பக்கம் அணிவகுத்து நிற்கின்றன, அமெரிக்கா ஒரு பக்கம் அணிவகுத்திருக்கு. அமெரிக்காவும் ரஷ்யாவும் இப்போ ஒன்று சேர்ந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உலகத்தில் தெரியுது. ஏன்னா வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கும் புட்டினுக்கும் ஒரு நல்ல ஈக்குவேஷன் இருக்குது, அவங்க எப்போவுமே ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இந்த சந்தர்ப்பத்தில் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ரஷ்யன் அதிபர் விளாடிமிர் புத்தின் அவர்கள்தான். எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பது தான் நம்முடைய விருப்பம். ஒவ்வொருத்தர் ஒருத்தர் மகிழ்ச்சி இன்னொருத்தர் தூக்கம் அப்படியெல்லாம் கிடையாது. எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். வின் வின் சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. வெற்றி வெற்றி அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் எந்த பேச்சுவார்த்தையிலையும் அமைதி ஒப்பந்தத்திலும் வர வேண்டும். அப்பொழுது தான் அது நிரந்தரமாக இருக்கும்.